Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான பாசிப்பருப்பில் மினி வடை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி செய்ய நான் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட ஒரு வரமிளகாய், 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது பாசிப்பருப்பை ஒரு 4 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். அது கூட ஒரு வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். இப்போது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே உதிரி உதிரியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம மினி வடை செஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உதிரி உதிரியாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட ரெசிபி. சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஈஸியான பாசிப்பருப்பு மினி வடை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.